உங்களுக்கு தெரியுமே, அப்போ எல்லாம் என்னுடைய படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நாம் இருக்கிற சினிமாவில் தானே, சினிமாவில இருந்து தானே வெளியே வருது மெசேஜ். வெளியே இருந்துனா என்ன எங்கே?
டைரக்ஷன் பண்ணாலே டைம் போயிடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் நடிகர் அரசியல்வாதிக்கு வேற ஆகணும்னு சொல்கிறீங்க.
இப்போ ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன். என் டாட்டர் வச்சு டோட்டலி அப்பாற்பட்ட ஒரு கதையாக இருக்கும். அது ஒரு லவ் ஸ்டோரி. இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இப்படி மீடியாவுக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சி இது பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு நன்றி. ஏன்னா நான் எப்போ வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் இல்லை, இது this is our duty. எங்கள் படத்தை பற்றி இவ்வளோ பிரமாதமாக எந்த ஒரு பயஸ் இல்லாமல் நல்ல படங்களை எப்போவும் நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ண அந்த மீடியாவை மறக்காமல் அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணாங்க. So thank you very much. And இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷமாக என்ன பார்க்குறீங்க. ஆரம்ப நன்றி படத்துலேருந்து இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கே தெரியாமல் இந்த நூற்றி ஐம்பது ஒரு கணக்காயிடுச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்டு நான் வந்து இந்த கணக்கு அப்படிங்கிறது தான் நூற்றி ஐம்பது ஆயிடுச்சு. பட் பார்த்தா ஏதோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து இந்த நன்றி படம் பண்ண ஒரு ஃபீலிங் இருக்குது. அன்னிலேருந்து இது வரைக்கும் ஆதரிச்சுட்டு உங்களுடைய அன்பை காட்டிட்டு வர்றீங்க. Thank you so much உங்களுக்கும். அதுக்கப்புறம் நான் நடித்த எல்லா படத்தினுடைய இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் என் கூட நடித்த ஆர்டிஸ்ட்டு அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். அண்ட் இந்த இந்த படம் என்னுடைய நூற்றி ஐம்பதாவது படம் அப்படின்னு எனக்கு சொ சொல்லிக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கதை அப்படிங்கிறது வந்து நிறைய இத்தனை வருஷம் சர்வீஸ்லேருந்து கதைகள் கேட்டிருக்கோம். சில நேரத்தில் I mean most of the time நம்ம கேட்ட கதை வந்து திரையில் இருக்காது. ஏன்னா அந்த ப்ரெசன்டேஷன் எங்கேயோ மிஸ் ஆயிரும், இது ஏதோ ஆகிடும். ஆனால் கேட்டதை விட ஒரு நூறு மடங்கு ஜாஸ்தி அந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ண இந்த படத்தினுடைய டைரக்டருக்கும், அப்புறம் வெறும் வியாபார ரீதியை மட்டும் யோசிக்காமல் படத்துக்காக படத்தினுடைய தரத்துக்காக செலவு பண்ணி பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேஷன் ஸ்டுடியோ சார்ந்த உமாசங்கர், சுதன், ஜெயராம், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் from the bottom of my heart.
அண்டு அதான் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்குது. நார்மலாக இப்போது இந்த ஷெ இந்த ஷெட்யூல் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபைட்ஸ் எப்படி இருக்கும், சாங்ஸ் எப்படி வரும், மியூசிக் இது இதெல்லாம் பேசுகிறோம். பட் இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போய் நீங்கள் நீங்களும் படம் பார்த்தீங்க, நீங்களும் நல்லாவும் எடுத்துட்டீங்க. இப்போ என்னென்னா ஒன்லி நன்றி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you so much. அதான் நம்ம ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி உங்களுடைய இந்த ஆதரவு இருந்தால் நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு டானிக் மாதிரி இருந்து இன்னும் நல்ல நல்ல படங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அண்ட் அகைன் நன்றி, ஜெய்ஹிந்த். அதான் சார், இப்போ ஒரு படம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னா இப்போ ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன், சொல்லிவிடவா அப்படின்னு டைட்டில். என் டாட்டர் வச்சு டைரக்ட் பண்ணுறேன். அதுதான் ஐ மீன் அதுலேயும் நான் ஒரு சின்ன ஒரு கெஸ்ட் கேரக்டர் தான் பண்ணுறேன். ஸோ அது வந்து நூற்றி ஐம்பத்தி ஓராவது படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது ஒரு லவ் ஸ்டோரி. என்னுடைய இமேஜுக்கு டோட்டலி அப்பாற்பட்ட ஒரு கதையாக இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரி. நானும் ரொம்ப வருஷமாக நிறைய லவ் ஸ்டோரிஸ் எழுதி உக்காந்துருந்தேன். ஆனால் எப்படி என்னை வச்சு லவ் ஸ்டோரி எடுக்கிறது எனக்கே ஒரு இதாக இருந்தது. மக்கள் வந்து ஆக்ஷன் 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 வரும்போது லவ் ஸ்டோரியெல்லாம் எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து என்னுடைய டாட்டர் வச்சு அந்த ஒரு கதையை எடுக்கிறேன். அதான் அடுத்தது. ஒன்றும் இல்லை, நான் எதுவும் எதிர்பார்க்க லைஃப்பில் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் ஆக்டர் ஆகணுன்னு எதிர்பார்க்கல. எனக்கு ஆக்டிங்கே ஆரம்பத்தில் தெரியல. அப்படியே கூட்டு வந்துட்டு ஆக்டிங் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். அப்போ இருந்த ஒரே ஒரு குவாலிட்டி வந்து பாடி தான். பாடி பார்த்துட்டு என்னை ஹீரோ ஆக்கிட்டாங்க. ஸோ அப்படியே தொடர்ந்து வந்துட்டு பார்த்தா இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது படம் ஆயிடுச்சு. இடையில ப்ரொடியூஸ் பண்ணேன், டைரக்ட் பண்ணேன், கதை எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் சில அவார்ட்ஸ் கூட கூட கொடுத்தாங்க. I don't know இதெல்லாம் எப்படி எப்படி அப்படியே நடந்து போயிடுச்சு. நான் எப்படி ஏதோ ஏதோ பிளான் பண்ணி சொல்லியிருந்தா உங்கள் கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணலாம். எதுவும் பிளான் பண்ணலைங்க. இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அதனுடைய இது இல்லை. I mean every day it's a learning process. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு டேரக்டர்கிட்ட ஒன்று கற்றுக்கிறது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து படங்கள், அடுத்தடுத்து கேரக்டர்ஸுக்கு எப்படி hundred percent as an actor நான் என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். இப்போ எனக்கு எனக்கு என்ன இருக்குது பொட்டன்ஷியல்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து இந்த படத்தில் வந்து வெறும் நார்மலாக ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் போலீஸ் ஆஃபீஸர் இல்லாமல் இடையில அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு ஒரு டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்லும் போது தான் அது எப்படி பண்ணணும்னா, ஒரு கை நடுக்கும்போது நடுக்கம் இருக்கும், எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புதுசாக இருந்தது அது. ஸோ அதான் அவருக்கு தான் தெரியும், ஓகே இது இவர் பண்ண முடியும் அப்படின்னு. ஒரு ஒரு டைரக்டருக்கு என் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் சொல்லலாம்.
நான் இப்போது டிவி சேனல்லேருந்து வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருந்த பொழுது சிறுமியை எதிர்த்து பாலியல் கொடுமை நடந்ததுனால் ஊரே ஊர்வலம் செல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தேன். ஏதோ திரண்டு பொதுமக்கள் போகிறாங்க. நான் சின்ன வயசில் ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது வந்து பிடி வாத்தியார் சிறுமியிடம் சில்மிஷம் செய்ததால் ஊரே திரண்டு அந்த பிடி வாத்தியாரை அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடனில் படிச்சிருக்கேன். நான் அப்போ படித்தது இப்பயும் நடந்தது தான் இருக்குது. அப்போ நடக்கிறது இப்பயும் சொல்லி இப்பயும் சொல்லி காட்டுறதுல என்ன தப்பு இருக்குது? அது இல்லை மேட்ரு. நான் வந்து அதில் அதில் வந்து நான் சொல்ல வந்தது இந்த பிரச்சனை இருக்குங்கிறத கோடிட்டு காமிச்சேன். இந்த படத்தில் நான் சொல்ல வந்தது என்ன, சொல்ல வந்த அந்த அந்த ஒரு இன்சிடென்ட் மூலமாக சொல்ல வந்தது என்னென்னா, எவ்வளவோ பண்ணோம் வந்து நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லும்பொழுது பணத்தை செலவழித்த அதே அளவுக்கு கொஞ்சம் நேரமும் செலவழிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து கேட்ஜெட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பிளே ஸ்டேஷனையும் ஒரு ஐபேடையும் கொடுத்துட்டா ஒரு எட்டு மணி நேரம் குழந்தைங்க வந்து அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால ஆமாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்க்ளூடிங் அது எனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். எடுத்துக்கிட்ட விஷயம் வேணால் அதுவாக இருக்கலாம், ஆனால் சொல்லப்பட்ட விதம் ரெண்டுமே வேறு வேறு.
சார், அருண் இதே மலையாளத்துல பெருசாட்சின்னு ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ இருந்தீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சினாரியோ வச்சு எதனா பண்றதுக்கு ஐடியா இருக்கா?
பண்ணலாம், திருப்பி பண்ணிட்டு திருப்பி அமெரிக்காவுக்கு போயிட வேண்டியதான், இங்கே வர முடியாது. அதுக்கப்புறமா திருப்பி இல்லை, எனக்கு அது அதுக்கான சகிப்புத்தன்மை இங்கே இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதை பண்ணுறதுக்கு யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல, எந்த ஹீரோ ஒத்துப்பாங்கன்னு தெரியல. அது முதல்லயே நான் தமிழில் பண்ணணும்னு நினச்ச ப்ராஜெக்ட் தான் அது. ஆக்சுவலி
ஹீரோ பண்றேன்னு ரெடியா இருந்தாங்களா? கதை வச்சிருக்கீங்களா?
ஹீரோ பண்ணுற நிறையா இருந்தால் பெருச்சாழியே திருப்பி பண்ணலாமே. என்ன இங்கே இங்கே போட்ட பொழுது பெருச்சாழி அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்களே. சுத்த நான் அப்ரோச் பண்ணலாம், அது அவரும் நினைக்கணும்ல, நான் நினைக்கிறேன் அது அவரும் நினைக்கணும்ல. ஸோ அதனால் கண்டிப்பாக எனக்கு பொலிட்டிக்கல் ஸ்கிரிப்ட் ஏற்கனவே ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்கிரிப்டும் இருக்குது. அது பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஒரு ப்ராஜெக்ட் அமையிறதுங்கிறது வந்து நம்ம நம்ம ஆயிரம் விஷயம் நினைக்கலாம், அது எப்படி அமையுது எப்படி நடக்குதுங்கிறது வந்து அது வந்து ஒரு டைஸ் மாதிரி தான், நிபுணரில் இருக்கிற பசில் மாதிரி தான். அதுவும் எப்படி அமையுதுங்கிறது தெரியாது எனக்கு. I don't have any reservations in doing political subjects too.
Sevagan டைம்லையா? அப்போ எல்லாம் உங்களுக்கு தெரியுமே, அப்போ எல்லாம் என்னுடைய படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அப்போ யாரும் வரல, எந்த ப்ரொடியூசர்ஸும் என்கிட்ட வரல. ஸோ எனக்கு என்ன தெரியும்னு அப்படியே நான் கேள்வி கேட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஞ்சம் தெரி தெரியுமோ என்னமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தான் நம்பிக்கை இருந்தது. ஸோ அப்போ அப்படி தான் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அது கடவுள் புண்ணியத்தில் நல்லா ப்ரூவ் ஆச்சு.
ஆமாம், இப்போ என்ன வச்சு நான் பண்ண பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிச்சிருக்கு. நிச்சயமாக வெளியே வேறு ஆக்டர்ஸை வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்பவே பிளான்ஸ் இருக்குது. கதை கதைக்கு ஏற்ற மாதிரி தானே ஆக்டர்ஸு. அப்புறம் தெரியாது இங்கே நம்ம ஆக்டர்ஸ் எல்லாம் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, தெரியாது எனக்கு அதெல்லாம்.
இல்லை சாரே நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது எதுக்கு திருப்பி இன்னொரு திருப்பி டைரக்ஷன் சொன்னால் ஒன்றரை வருஷம் போயிடும். எதுக்கு தேவையில்லாமல் சார்? நீங்கள் நடிக்கிற நடிகனாவே இன்னும் நிபுணன் மாதிரி இன்னும் நிறையா நிறைய இன்னும் அதை விட நிறையா படங்கள் பண்ணுறதுக்கு இருக்கும் பொழுது சார் நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. எப்பயாவது அவருக்கு ஆசைப்பட்டால் இது மாதிரி சொல்லி விடவா மாதிரி நான் பண்ணுறேன்.
ஆமாம் சார், போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லி தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டது. இந்த விஷயங்கள் சினிமாவில் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த ஃபைட்ஸ் ஆகுது சரி, ஒரு ஹார்ஸ் ரைடிங்கில் இருந்து எல்லாமே கற்றுக்கிட்டதுக்காக தான். ஆனால் அதை விட போக போக ரொம்ப திருப்தி ஏன் ஆச்சுன்னா, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதில் நான் திருப்தி அடைய அடைய ஆரம்பித்தேன். ஸோ போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு வேறு விதவிதமான கேரக்டர்ஸில் அதில் பண்ணி, அண்ட் பேசிக்கலி வெறும் கேரக்டர் மட்டும் பண்ணால் அந்த திருப்தி ஆயிருந்து ஆயிருந்திருக்காது. அதில் சில விஷயங்கள் ஒரு ஒரு நாட்டுப்பற்றான சில விஷயங்களோ இல்லைன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க மெசேஜ் இருக்கக்கூடிய படங்கள் நான் பண் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. ஓகே, இந்த மீடியாவில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. நாம் இருக்கிற சினிமாவில் தானே, சினிமாவில இருந்து தானே வெளியே வருது மெசேஜ். நீங்கள் சினிமா படம் பார்த்தா ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் பார்த்தா அது வெளியே தானே போகுது. வெளியே இருந்துன்னா என்ன, எங்கே எதுக்குங்க அதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் எதுக்குங்க இதெல்லாம்? நல்லா சினிமாவில் கரெக்டாக இருக்கு.
டைரக்ஷன் பண்ணாலே டைம் போயிடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் நடிகர் அரசியல்வாதிக்கு வேற ஆகணும்னு சொல்கிறீங்க.
இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இரும்பு திரை. நன்றி உங்களுக்கு.
நாங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாம் வந்து ஆஹ், ரொம்ப ஜென்யூனாக தேட்டரில் போய் பார்த்து ஆடியன்ஸோட ரிஃப்ளெக்ஷனாக இருந்துச்சு. அது எங்களுக்கு நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க. And we first want to thank the media. ரொம்ப ஜென்யூனாக நீங்கள் ரிவ்யூஸ் எழுதி அதை வந்து பார்த்து ஃப்ரைடே, சாட்டர்டே, மண்டே அப்படின்னு அந்த ட்ரெண்ட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும்போது தான் ஸோ we really thought எங்கள் ப்ரொடக்ஷனில் how press can influence the real audience to come to theatres. So அந்த ஒரு ஃபேக்டர் எங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. That is why சண்டேவே நாங்கள் டிசைட் பண்ணோம், we should definitely go back to media. Because அன்றைக்கி ப்ரெஷ் ஷோலையும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அது எங்களுக்கு டியூஸ்டே போட்டப்பவே எங்களுக்கு அது ரிலீஸ் பண்ண ஒரு பயங்கரமான ஒரு, ஏன்னா நீங்கள் தான் you are only going to take it to the audience அப்படின்னு நாங்கள் அன்றைக்கி ரிக்வஸ்ட் தான் பண்ணோம். But it was a celebration from you all. We should really thank from the entire team, bottom of our heart. நாங்கள் ஃபியூச்சர்லேயும் இதே மாதிரி ரெஸ்பான்சிபிளான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தது எங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்களுக்கு ஃபியூச்சரில் இன்னொரு நெக்ஸ்ட் ப்ராடக்ட்லாம் கொடுக்கும்போது இன்னும் நல்லா பெட்டராக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குது. அதுக்கான எஃபர்ட்ஸ் எடுத்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். So we just wanted to meet you all with our hero and celebrating his journey also. And I would also thank Arjun sir for honouring our Passion Studios with his hundred fiftieth film. அந்த ஒரு குட்வில், அவருடைய ஜேர்னி, இப்போ நாங்கள் எங்கே போனாலுமே அவங்க பேசுறது ஜென்டில்மேன் பற்றி பேசுவாங்க, சங்கர் சார் நான் முதல்வன் பற்றி பேசுவாங்க, ஜெயின் பற்றி பேசுவாங்க, அவருடைய நேஷ்னல் இன்டெகிரிட்டி பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த ஜேர்னி, அந்த குட்வில் எங்களுடைய நிபுணன் கொண்டு வந்து இதை இன்னைக்கு வந்துட்டு எந்தெந்த சென்டர்ஸில் வந்து சிதம்பரம், எங்கே வேறு bottom of Tamil Nadu in hard core ஏரியாஸ்ல கூட போயிட்டு people are able to see. நேற்று கூட லைவ் பார்க்கும்போது நிறைய பேர் இந்த ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் கிடைக்கிறது பெரிய விஷயம், ஓகேங்களா? அதுக்கு hundred percent we have to tell media played a major role. Okay, so this is something I would definitely you know uh, appreciate the kind of genuinity that you people showed. It was very unbiased for our production, and uh, we will continue to give you much more good products. And I would first of all uh, give you all a big standing ovation for the media. Thank you so much, team, actually, for uh, celebrating and Arjun sir's hundred fiftieth film and doing good for this project. Thank you.
Nipunan அப்படின்னு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஆரம்பித்தோம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய வெள்ளத்தை சந்திச்சது முதல்ல, அதுக்கப்புறமா டிமானிட்டைசேஷன் சந்திச்சது. இது போல் பல தடங்கல்கள், பல பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் மீறி இது ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக உழைச்சோம். அந்த உழைச்சிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது அவுட் சைடு ஃபஸ்ட்டு படம் பார்த்தது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு அப்புறமா முதல் தடவையாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கெலாம் படத்தை போட்டு காமிச்சிட்டு தான் இந்த படத்தையே வந்து நாங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கும் வந்தோம். அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல போட்டு காமிச்ச பொழுது எப்படி ஒரு தேர்வு எழுதிட்டு மாணவன் வந்து வெயிட் பண்ணுவானோ அதை மாதிரி தான் நாங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் எஸ்பெஷலி ஒரு நல்லா படித்து நல்லா நல்லா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஒரு மாணவன் மாதிரி கொஞ்சம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து பை காட் கிரேஸ் நீங்கள் எல்லாமும் அதை அக்னாலேஜ் பண்ணீங்க. அக்னாலேஜ் பண்ணி அதை ஒரு பெரிய விதத்தில் மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்தீங்க. அண்டு உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இன்றைக்கி வந்து என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கறதுக்கும் சரி, அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் நிறையா ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு மக்களுக்கு. ஏன்னா ஒரு டேப்லெட்டில் பார்த்துடலாம், ஒரு செல்ஃபோனில் பார்த்துடலாம். ஆனால் வந்து இதுக்கு இதுக்கு மேலே வந்து நமக்கு ஜிஎஸ்டின்னு ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து தியேட்டர்ஸில் இப்போ டிக்கெட் விலை ஏறி இருக்குது அப்படின்னா. பட் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா ஏறலை. ஏன்னா நம்ம இப்போ போயிட்டு வச்சு சாதாரணமாக போயிட்டு ஒரு தயிர் வடை, ஒரு தோசை, ஒரு காஃபி சாப்பிட்டாலே நூற்றம்பது ரூபா ஆகிடுது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி டிக்கெட் விலை ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு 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 சின்னதாக ஒரு மனஸ்தாபம் இருக்குது. அது அதையெல்லாம் மீறி இதுக்கு முன்னாடி வந்த படத்தையும் நல்லா பெருசாக செலிப்ரேட் பண்ணீங்க விக்ரம் வேதா. அதுக்கப்புறமா இப்போ எங்கள் படத்தையும் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க. அதுவும் மீடியாவில் வந்து இந்த படத்தை வந்து ரொம்பவே செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இது நன்றி அறிவிப்பு கூட்டம் அப்படின்னு மீடியாவுக்கு சொன்னாலும் நானும் இந்த ப்ராஜெக்ட் சம்மந்தமாக நிறையா பேருக்கு நன்றி சொல்லணும். So let me start from the order. Passion Studios, இது இது இந்த ப்ரா இந்த கம்பெனி ஆரம்பிச்சது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராஜெக்டாக பண்ணணும்னு நினச்சது நான், உமேஷ், சுதன் அண்ட் ஜெயராம், நிபுணன் தான். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா எந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம என்ன வேணால் பேப்பரில் எழுதலாம், அதை வந்து கொண்டு போகிறதுக்கு கரெக்டான டெக்னீஷியன்ஸ், கரெக்டான நடிகர்கள் தேவை. அண்ட் இதை வந்து அர்ஜுன் சார்கிட்ட போனோம். அர்ஜுன் சாரும் ஸ்கிரிப்டை கேட்டுட்டு, அண்ட் அர்ஜுன் சாருக்கு இது வந்து ஒரு ரொம்ப அவருடைய பாணி படங்களிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த பொழுது, என்ன ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆளுக்கு வந்து பார்க்கின்சன்ஸ் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு இந்த கதையை பிடிச்சி ஃபஸ்ட்டு சார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுனால, அதுக்கப்புறமா என்னுடைய நண்பன் மீடியாவில் திருப்பி திருப்பி கேள்வி கேட்கப்படுற கேள்வி பிரசன்னா, அண்ட் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, and Prasanna agree to do that role Joseph. இன்றைக்கி நாங்கள் தேட்டருக்கு விசிட்ஸ் போகும்போது கூட கான்ஸ்டபிள் ஜோ அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பொண்ணு சொல்லுது. அந்த அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் ரீச் ஆயிருக்கு. ஸோ பிரசன்னாவுக்கு நன்றி. அதே மாதிரி Varalakshmi, and she has done a fantastic job. கதை சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து agree to play the role, and அவங்களுக்கும் எனது நன்றி. அதுக்கப்புறம் ஸ்ருதி ஹரிஹரன், இன்றைக்கி எல்லாரும் வந்து அவங்கள பேரை மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கீங்க. என்ன இதை மாதிரி வந்து ரொம்ப நல்லா க்யூட்டான ரியாக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கு நன்றி.
அதுக்கப்புறம் சுமன் சார், சுஹாசினி மேம், இது மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து வில்லன் நடிகராக இந்த படத்தில் முதல் முறையாக எங்களுக்காக ஒத்துக்கிட்ட கிருஷ்ணா அவருக்கும் எங்களது நன்றி. ஏன்னா it's not a easy thing to put together a project. And அதுக்கப்புறமா டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் கிருஷ்ணா சினிமாட்டோகிராஃபி அண்ட் அவருடைய ஒர்க்கை எல்லாரும் பாராட்டி எழுதியிருந்தீங்க, ரொம்ப நன்றி அதுக்கும். நவீன், நவீனோட மியூசிக்கை பற்றி எழுதாத பத்திரிகைகள் இல்லை, எழுதாத சமூக வலைதளங்கள் இல்லை. அது இந்த படம் நவீனுக்கு ஒரு பெரிய பிரேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் Aruchami art director, has done a fantastic job. நான் கான்செப்ட் டிசைன்ஸில் கொடுத்ததெல்லாம் அது அழகாக எடுத்துகிட்டு வந்தார், அவருக்கு நன்றி. சதீஷ் சூர்யா இறுதி சுற்று போன்ற படங்கள்லாம் எடிட் பண்ணார். இந்த படத்தில் அவருடைய கட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டியிருந்தீங்க, அதுக்கும் எங்களோட நன்றி. அப்புறம் காஸ்டியூம்ஸ், இந்த படத்தில் அர்ஜுன் சார் ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தார் அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் அவருடைய லுக்கு இது எல்லாத்தையும் டிசைன் பண்ணதுக்கப்புறமா அது அது பண்ணின பிரீத்தி அண்ட் பிரியா, அப்புறம் அர்ஜுன் சாரோட பர்சனல் காஸ்டியூமர் சாய், அவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இது போக எங்கள் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண executive producer mister Gopi Krishnan and supervising producer Arunachalam, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே எங்களது நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் பண்ணினோம். அப்புறம் ஈவன் டிசைன்ஸ் பண்ணின வெங்கடேஷ், ஏன்னா அந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ண ரியா, மிக்ஸ் பண்ண ராஜாகிருஷ்ணன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ண சச்சின். ஏன்னா சவுண்ட் டிசைன் வந்து இந்த படத்தில் ரொம்பவே பாராட்டப்பட்டிருக்கு. அது எஸ்பெஷலி அட்மாஸில் இந்த படத்தை பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எல்லாரும் பாராட்டினாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாமும் நன்றி. இது போக எங்களோட பயணித்த பிஆர்ஓஸ், ஏன்னா இப்போ இன்றைக்கி உங்களெல்லாம் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னா Mister Suresh Chandra and Mister Nassar sir, உங்கள் டீமுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ஒரு ஒரு படத்தை எடுத்துகிட்டு இது ஒரு ப்ராடக்ட் தான், இந்த ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களை மாதிரி மீடியா தான். ஸோ நீங்கள் எல்லாம் தான் இந்த படத்தை வந்து ஒரு நல்ல படம், நிபுணன் நிலைத்து நிற்பான் அப்படின்லாம் வந்து ஒரு டேக்லைன் கொடுக்கும் பொழுது நினைவில் நிற்பான், அப்புறம் வந்து வித்தைக்காரன் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறையா ஒன்லைன் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ட் மெயினாக வந்து இது வந்து அர்ஜுன் சாரோட ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியத் Film. இது வந்து இந்த சாதனை இன்னும் இனிமே எவ்வளோ பேரால் இனிமே பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே இப்போ நம்பர்ஸ்லாம் கம்மி பண்ணிட்டு வர டயத்தில் only few actors have achieve this milestone. And அந்த மைல்ஸ்டோன் ப்ராஜெக்டை டைரக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அமைஞ்சது கடவுளுடைய அனுகிரகம், அர்ஜுன் சாருடைய பெருந்தன்மை. அது எங்கள் டீமுக்கு அமைஞ்சது பேஷன் ஸ்டுடியோஸ்க்கு ஒரு பெரிய பெருமை. இது போக நான் வேறு யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படி யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட மன்னிச்சிருங்க. மற்றபடி இதே மாதிரி நல்ல நல்ல படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அண்டு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணும் பொழுது, அதே மாதிரி விமர்சனம் பண்ணும் பொழுதும் கூட ஒரு மயிலிறகால வருடி ஏதாவது தவறுகள் இருந்தால் கூட சொல்லி, அதே மாதிரி ஏன்னா கலைஞர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து முதல்ல உங்கள்கிட்ட இருந்து தான். நீங்கள் தான் வந்து மக்களுடைய மக்களுடைய எண்ணங்களை நீங்கள் தான் பிரதிபலிக்கிறீங்க. ஏன்னா எங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, இதை மாதிரி ஒரு படம் நாங்கள் பார்த்ததில்ல, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தது அப்படின்னு. அதே மாதிரி நிறையா நல்ல படங்களை நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி சினிமா இருக்கிற நிலைமையில நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு படத்தை வந்து பெருசாக எழுதினாதான் இன்றைக்கி வந்து மக்கள் தேட்டருக்கு வருவாங்க. தேட்டருக்கு வந்தால் தான் நிறையா படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். நீங்களே பார்க்குறீங்க, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் ஒவ்வொரு படங்களும் வருது. ஸோ உங்களுடைய உங்களுடைய ஆதரவு நிபுணனுக்கு இருந்ததற்காக நிபுணன் டீம் சார்பாக நான் ஒரு இயக்குனராகவும் மிக மிக மனமார்ந்த பாட்டம் ஆஃப் the ஹார்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அடிமனதிலிருந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பர்சனலி ஒரு ரெண்டு வருஷம் இதுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன். என்னோடய ஒய்ஃப் ரஜிதா அண்ட் என்னோடய குழந்தைகள் அத்வைத், ஆதித், இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் என்னை ரெண்டு வருஷமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மாற்றி மாற்றி போயிட்டு போயிட்டு வந்துட்டு எவ்வளவோ கஷ்டத்துக்கு நடுவில் இந்த படம் பண்ணினேன். எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப thanks, thank you.
Kamal sir வந்து அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ் சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும்.